அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. எனக்கு ரோஜா செடிகளை எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு சாமந்தி செடிகள் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் காலேஜ் டைம்ஸ்லலாம் இந்த சாமந்தி பூவை தான் ஒரு ஒரு பூ அழகாக தலையில் வச்சுட்டு காலேஜுக்கு போவேன். எனக்கு அந்த அளவுக்கு இந்த சாமந்தி பூக்கள் மேலே ஒரு அட்ராக்ஷன் ஜாஸ்தி. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் வந்து உங்களுக்கு நர்சரியில் கிடைக்கிது. எந்த அளவுக்கு கலர் காம்பினேஷனோட இந்த இயற்கை நமக்கு இந்த பூக்களை கொடுத்துருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. இந்த பூவை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அந்த கார்னர் அந்த எட்ஜஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் டாட்ஸ் இருக்கும். அது போக நடுவுலலாம் லைட் கிளி பச்சை கலர்ல அந்த பூக்களே வந்து வித்தியாசமான கலர் காம்பினேஷன்ல இருக்கும். நமக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். இப்போ நான் ஒரு 30 பூக்களை பறிச்சிருப்பேன். அது போக என்னோட செடியில பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 50-60 பூக்கள் இருக்குது பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்மளுடைய ரோஸ் பெஸ்டி தான். மாசத்துக்கு ஒரு தடவை நல்ல ஒரு ஒரு கைப்பிடி செடிங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா எல்லா பூ பூக்கிற செடியுமே இதே அளவுக்கு செடி நிறைய பூக்களை நமக்கு கொடுக்கும். என்னோட எய்மே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டுபிடிச்ச இந்த ரோஸ் பெஸ்டியை பிளான்ட் லவர்ஸ் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ரோஸ் பெஸ்டி வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Jakkamma சொன்னா கரெக்டா இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.